இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், என் பெயர் கவின். நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் அரசு ஊழியராக பணியாற்றி வருகின்றேன். எங்கள் குடும்பம் சிறிய குடும்பம்தான். எனக்கு ஒரு அண்ணன் மட்டும். எங்கள் அப்பா நான் சிறுவயதாக இருக்கும்போதே எங்களை விட்டு போய்விட்டார். அந்த நாள் முழுவதும் எங்கள் வீட்டு பொருளாதாரம் அனைத்தையும் எங்கள் அண்ணன்தான் சுமந்தான். தன் இளமை ஆசைகள், கனவுகள் எல்லாவற்றையும் மறைத்து என்னை படிக்க வைத்து இன்று நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்கு காரணம் இருந்தவனும் எங்கள் அண்ணன்தான். எங்கள் அம்மா வயதானவர்கள், உடல் சரியில்லாமல் அடிக்கடி சிரமப்படுபவர்கள். என் நண்பன் எனக்கு பல கஷ்ட காலங்களில் உதவி செய்தவன். அவன் தங்கையை நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசை அவனுக்கு இருந்தது. ஆனால் வரதட்சணை, வசதி, பணம் என்று பலர் மறுத்து விட்டார்கள். அவன் நிலைமையை நான் நன்றாக புரிந்து கொண்டு மனிதத்துடன் நான் அவன் தங்கையை திருமணம் செய்து கொண்டேன். அவள் பெயர் கனிமொழி. கனி என்று அனைவரும் கூப்பிடுவார்கள். மிக அழகானவள். அதைவிட அழகானதும் அவளுடைய மனம் அமைதியான குணமும் யாரிடமும் எதிர்த்து பேசாத மென்மையும் எல்லாவற்றையும் மனதுக்குள் வைத்து கொண்டு வாழும் பெண். எனக்கு முன்னதாகவே என் அண்ணன் ஐந்து வருடத்துக்கு முன்பே திருமணம் முடிந்தது. என் மாமன் மகளை தான் அண்ணன் திருமணம் செய்து கொண்டார்கள். மாமா வசதியானவர்கள். பணமும் சொத்தும் நிறைய இருந்ததனால் நாங்கள் கஷ்டப்பட்ட காலங்களில் எங்களுக்கு உதவி செய்ததில்லை. அண்ணன் தனியாக ஒரு துணிக்கடை வைத்திருந்ததால் நல்ல வருமானம் வந்தது. அதனால் எங்கள் குடும்பம் மெதுவாக வசதியாக வாழத் தொடங்கியது. அண்ணனுக்கு ஒரு மகன் ராஜேஷ். எனக்கும் திருமணம் முடிந்து இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவளுக்கு வைஷ்ணவி என்று பெயர் வைத்தோம். அந்த குழந்தைக்கு ஒன்றை வயதுதான். என் மனைவி கனிமொழியை வீட்டில் யாருக்கும் பிடிக்கவில்லை. காரணம், அவள் வரதட்சணை எதுவும் இல்லாமல் வந்தவள். ஆனால் அந்த வெறுப்பு அவளிடம் ஒரு நாளும் வெளிப்படையாக சொல்லவில்லை. மறைமுகமாக வரதட்சணையில் நடத்தையிலும் அலட்சியத்திலும் தான் தெரிந்தது. வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் என் மனைவிதான் செய்வாள். அம்மாவின் உடல்நலம் சரியில்லாத நாட்களில் மருந்து வாங்குவதும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதும் உணவு பார்த்து கொள்வதும் எல்லாமே அவள்தான். அண்ணியும் அம்மாவும் சேர்ந்து சில நேரங்களில் பேசும் வார்த்தைகள் அவளுக்கு குத்தி கொண்டு இருந்தாலும் அவள் ஒருபோதும் கோபப்பட மாட்டாள். அமைதியாக கேட்டுக்கொண்டு பேசாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவாள். அவளுடைய அந்த பொறுமையும் தியாகம்தான் எனக்கு மிகவும் பிடித்தது. என் வாழ்க்கை தெய்வம் தந்த பரிசு என் மனைவிதான் என்று நான் மனதால் நம்பினேன்.
நான் தினமும் வேலை முடித்து தாமதமாகத்தான் வீட்டுக்கு வருவேன். வீட்டில் வெறுப்பு முழுவதும் என் மனைவி மேலே காட்டுவேன். ஒரு நாள் வேலை முடித்து தாமதமாக வீட்டுக்கு வந்தேன். வெளியே இருந்து வந்ததால் பசி அதிகமாக இருந்தது. அன்று இரவு உணவு இன்னும் தயாராகவில்லை. சோர்வும் பசியும் சேர்ந்து எனக்கு கோபம் வந்துவிட்டது. நான் அவளிடம் கடுமையாக பேசிவிட்டேன். அவள் ஒன்றும் சொல்லவில்லை. மௌனமாக சமையல் செய்து எனக்கு உணவு கொடுத்தாள். நான் சாப்பிட்டு படுத்து கொண்டேன். அவள் அருகே படுத்திருந்த போது மெதுவாக அழுவும் சத்தம் கேட்டது. என்னவென்று கேட்டேன். அப்பொழுதுதான் அவள் தன் உள்ளம் உடைந்து பேச ஆரம்பித்தாள். அன்று குழந்தை அதிகமாக அழுதது. மாடியில் மழை பெய்ததால் துணி எடுக்க சென்ற நேரத்தில் நடக்க முயற்சித்த குழந்தை கீழே விழுந்து நெற்றியில் அடிபட்டு விட்டது. வீட்டில் இருந்தவர்கள் யாரும் கவனிக்கவில்லை. குழந்தையை சமாதானப்படுத்தி வேலை எல்லாம் செய்து தாமதமாக சமையல் செய்ய ஆரம்பித்தேன். நான் எல்லா வேலையும் செய்கின்றேன். ஆனால் இதை பற்றி யாரிடமும் நான் ஒரு நாளும் புகார் சொன்னதில்லை என்று கண்ணீருடன் சொன்னாள். அண்ணி என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று கேட்டேன். பண்டிகை காலம், கடையில் வேலை அதிகம், அதனால் அண்ணி அங்கு சென்று விட்டார்கள் என்றாள். மறுநாள் காலை அம்மாவிடம் இந்த விஷயத்தை பற்றி பேசினேன். அப்பொழுது அண்ணியும் வந்துவிட்டார்கள். வீட்டில் ஒரு சிறிய குழந்தை இருக்கும்போது எல்லா வேலையும் ஒருத்தி மட்டும் செய்வது சரியா? நீங்கள் கொஞ்சம் உதவ வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அண்ணி கடுமையாக பேசினார். கடையில் வேலை இல்லையா? குடும்பம் எப்படி நடக்கும்? உன் மனைவியால் இந்த வீட்டை பார்த்து கொள்ள முடியாதா என்று கேள்வி கேட்டார். அதற்கு மேல் அம்மாவும் என் மீது கோபப்பட்டார்கள். ஒரு பெண்ணாக இருந்து குழந்தையும் வீட்டையும் பார்த்து கொள்ள முடியாவிட்டால் அவள் ஏன் எதற்கு இந்த வீட்டில் இருக்கிறாள் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை என் மனைவியின் மனதை முற்றிலும் உடைத்து விட்டது. அவள் தன்னுடைய நிலைமையை விளக்க முயற்சித்தாள். நான் யாரையும் குற்றம் சொல்லவில்லை. எனக்கு மனசு நிறைய கஷ்டம் இருந்ததால் சொன்னேன் என்றாள். ஆனால் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அடுத்த நாள் நான் ஒரு முடிவு எடுத்தேன். அடுத்த நாள் நான் ஒரு முடிவு எடுத்தேன். என் மனைவியையும் குழந்தையும் கொண்டு தனியாக இருக்கப் போகிறேன் என்றேன். அம்மாவை அண்ணன் பார்த்து கொள்வான் என்று சொன்னேன். அந்த வார்த்தை நான் சொல்வேன் என்று வீட்டில் யாரும் எதிர்பார்க்கவில்லை. அண்ணன் கோபப்பட்டார்கள். எதற்கு தனியாக போகிறாய் என்றார்கள். ஆனால் என் மனைவியை இதற்கு மேல் கஷ்டப்படுத்த என்னால் முடியாது என்றேன். நாங்கள் தனியாக இருந்தால் சில காலம் என் மனைவி உடலும் மனமும் சோர்வடையாமல் இருக்கும் என்றேன். என் மனைவியின் மதிப்பை வீட்டில் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. சில காலங்களுக்கு பிறகு அம்மாவின் உடல்நிலை மோசமடைந்தது.
அண்ணியும் குடும்பமும் கடையும் ஒன்றாக சமாளிக்க முடியவில்லை, தவித்தார்கள். அம்மாவின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே சென்றது. முன்பே ஒரு மாத்திரை, ஒரு சிரஞ்சி, ஒரு கஞ்சி என்று பார்த்து கொள்ள கனிமொழி இல்லாததால் அம்மாவின் வாழ்க்கை சிதைந்து போனது. காலையில் எழுந்து யாரும் மருந்து நினைவூட்டவில்லை. நேரம் தவறி மருந்து எடுத்ததால் உடல் வீங்கி மூச்சுத்திணறல் எடுக்க ஆரம்பித்தது. இது வயது அதிகம் காரணமாக இருக்கும் என்று அண்ணி அலட்சியமாக சொல்லிவிட்டார்கள். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டிய நாட்கள் கூட இன்று கடையில் வேலை, நாளை போகலாம் என்று தள்ளி போட ஆரம்பித்தார்கள். அம்மா வலி தாங்க முடியாமல் இரவில் படுக்கையில் புரண்டு புரண்டு அழுதார்கள். அதை கேட்க யாருக்கும் மனசில்லை. அந்த வீடு ஒரு வீடு போல் இல்லை, அன்பு இல்லாத வீடு போல் மாறிவிட்டது. அண்ணியின் வார்த்தைகள் நாளுக்கு நாள் கடுமையானது. உன் தம்பி குடும்பம் தனியாக போய்விட்டதால் இந்த சுமை எல்லாம் நமக்குதான் என்று அடிக்கடி சொல்ல ஆரம்பித்தார்கள். அம்மாவிடம் கூட உங்கள் மருமகள் இருந்தால் இப்படிதான், எல்லாம் நம்மேல் தள்ளிவிட்டு போய்விட்டாள் என்று விஷத்தை கொட்ட ஆரம்பித்தார்கள். அம்மா உள்ளுக்குள் வெந்து கொண்டிருந்தார்கள். அன்றொரு நாள் அம்மாவிற்கு திடீரென்று மூச்சுத்திணறல் அதிகமானது. ராஜேஷ் பயந்து ஓடி வந்தான். அண்ணி அவசரமாக ஆட்டோவை கூப்பிட்டார்கள். மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது டாக்டர் சொன்ன வார்த்தை அம்மாவின் உள்ளத்தை உடைந்தது. மருந்தை சரியாக நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், கவனிப்பது ரொம்ப முக்கியம் என்று கண்டித்தார்கள். அந்த வார்த்தை அம்மாவின் மனதில் கனிமொழியை நினைவூட்டியது. அவள் இருந்தால் இப்படி ஆயிருக்காது என்று அம்மா உள்ளத்தில் அழுதார்கள். மருத்துவமனையில் படுத்திருந்த நாட்களில் அண்ணியின் முகம் இன்னும் மாறியது. இந்த செலவு எல்லாம் எங்கிருந்து? கடையில் நஷ்டமாகும். எத்தனை நாட்கள் இங்கு இருக்கணும் என்று அம்மா முன்னிலேயே பேசினார்கள். அந்த வார்த்தை அம்மாவின் உயிரை விட வலியை கொடுத்தது. அப்பொழுதுதான் அம்மா என்னை அழைத்தார்கள். குரல் நடுங்கியது. கவின், நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். கனிமொழியை புரியாமல் அவளை தாழ்வாக படுத்திவிட்டேன். அவள் இல்லாமல் இந்த வீடு சுடுகாடாக மாறிவிட்டது என்று அழுதார்கள். இந்த அழைப்பு என் மனசை நெருங்கிவிட்டது. நான் உடனே என் மனைவியுடன் மருத்துவமனைக்கு சென்றேன். கனிமொழியை அம்மா பார்த்ததும் எதுவும் பேசவில்லை. மெதுவாக அவள் கைகளை பிடித்து கொண்டார்கள். அம்மா, நான் இருக்கிறேன் என்று மட்டும் சொன்னாள். அந்த ஒரு வரி அம்மாவின் கண்ணீரை அனைத்தையும் உடைந்தது. அடுத்த நாளிலிருந்து கனிமொழி முழுவதும் பொறுப்பையும் எடுத்துக்கொண்டாள். மருந்து நேரம், உணவு, டாக்டரிடம் பேசுவது, இரவு நேரம் விழித்திருப்பது எல்லாமே அவள்தான். அண்ணி அப்பொழுதுதான் தன் அதிகாரத்தை காட்ட ஆரம்பித்தாள். இது என் வீடு, என்னுடைய முடிவு முக்கியம் என்று பேசினாள். ஆனால் கனிமொழி எதுவும் பேசவில்லை. அவள் சொல்வதற்கு மட்டுமே பதில் சொன்னாள்.
அன்றொரு நாள் டாக்டர் அனைவரையும் கூப்பிட்டு சொன்னார்கள், இந்த அம்மா இப்படி உயிருடன் வைப்பதற்கு இந்த மருமகள் பராமரிப்பு மட்டுமே என்றார்கள். இது பணம் முக்கியமில்லை, மனசு முக்கியம் என்றார்கள். அந்த வார்த்தை அண்ணியின் முகத்தில் யாரோ அடித்தது போல் இருந்தது. அந்த நாளில்தான் அம்மா எல்லோர் முன்னாடியும் பேசினார்கள். இந்த வீட்டு அதிகாரம், பணம், கடை எல்லாம் தற்காலிகம்தான். அன்பு மட்டும் நிரந்தரம். அதை நான் புரியாமல் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டேன் என்றார். அண்ணியின் கண்களில் பயம் வந்தது. அதன் பிறகு அண்ணி கனிமொழியுடன் மன்னிப்பு கேட்டார்கள். நான் தான் உன்னை குறைவாக பார்த்தேன், உன் பொறுமை எனக்கு பாடம் என்று தலை குனிந்தார்கள். அந்த நாளிலிருந்து எங்கள் வீடு மாறியது. அதிகாரம் பேசும் குரல் மௌனமானது. அன்பு பேச ஆரம்பித்தது. இந்த வாழ்க்கை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நீதி பாடம் ஒன்றுதான். ஒரு பெண்ணின் மதிப்பு அவள் கொண்டு வரும் பணத்தில் அல்ல, அவள் கொடுக்கும் அன்புதான். அதிகாரம் வைத்தவன் வீடு நடக்க முடியாது. சமநிலை வைப்பவன்தான் தன் குடும்பத்தை காப்பாற்றுவான். அவமதிப்பு விதைத்தால் கண்ணீர்தான் விளைவு. மரியாதையை விதைத்தால் வாழ்க்கை மலரும். நன்றி, வணக்கம். கதையை தொடர்ந்து கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.